Hi, welcome to PB weekend review. இன்றைக்கி ஷோ ஃபஸ்ட்டு பார்வதியோடு தான் ஸ்டார்ட் ஆச்சு. பார்வதிகிட்ட உங்களோட ஐஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பார்வதி ஆமாம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. பார்வதி என்னமோ நம்மளை கொஞ்சம் நல்லா பாவம் பார்த்து புகழ தான் போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பட் அப்படி இல்லை. ஆப்போசிட்டாக சேதுபதி சார் இன்றைக்கி கொஞ்சம் பார்வதியை வறுத்தெடுத்தாங்க. கரெக்டாக தான் பேசினார். ஒவ்வொருத்தங்களுக்கும் என்னென்ன நிக்நேம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. கனிக்கு ராஜமாதா, விக்ரமுக்கு பானபத்திரம் ஓனாண்டி. அவள் பானபத்திரம் ஓனாண்டின்னு தான் சொன்னான். ஆனால் சேதுபதி சார் பானபத்திரம் ஓனாண்டி, அதாவது அவரோட பாடி வந்து பெருசாக இருக்குது, பானை மாதிரி இருக்குது, ஸோ பாடி ஷேமிங் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லி, நீ பாடி ஷேமிங் தான் பண்ணுற, தப்பு, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு ஃபஸ்ட்டு. அப்புறமா அந்த விக்ரமையே நீங்கள் வக்ரம் சொல்கிறீங்க, அது என்ன மீனிங் கேட்குறாரு. அதுக்கு பார்வதி ஒன்று சொல்கிறாங்க, நான் அது தப்பு, அது வக்ரம்ன்றது வந்து மோசமான வார்த்தை, அதை அப்படி இப்போ சொல்லக்கூடாது, நீங்கள் அதை திரும்ப திரும்ப நீங்கள் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்க, ஒருத்தரை வந்து பேட் ஃப்ரேம் பண்ணுறீங்க, அப்படி ஃப்ரேம் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, நீங்கள் ஒரு 100 200 வாட்டி சொல்கிறீங்க தப்புன்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ பார்வதி எல்லாம் ஓகே சொல்லிவிட்டு சொல்லிடுறா. கொஞ்சம் வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு அரோரா மேட்ருக்கு போகிறாரு. அரோரா பற்றி பார்வதி டாஸ்கில் அந்த செங்கல் அந்த டாஸ்கில் வீடு கட்டுற டாஸ்கில் சொன்னது ரொம்ப தப்பு, அப்படி பேசக்கூடாது. அதே தான் சேதுபதி சாரும் சொன்னார், ரொம்ப தப்பாக உங்களோட கண்ணோட்டம் ரொம்ப தப்பு பார்வதி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக புரிய வச்சுட்டாரு கரெக்டாக. அரோரா வந்து எதையுமே மீன் பண்ணல அந்த கேமில், அந்த டைமில் அது அப்படி சொல்லணும்னு தோணுச்சு சொன்னாங்க. ஆனால் பார்வதிக்கு எப்படி மைண்ட் இப்படி போச்சுன்னு தெரில. ஸோ உன்னோட புத்தி தான் வக்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பார்வதிக்கு ஓரளவு கொஞ்சம் புரிஞ்சுட்டு இனி அவங்க கேம் எப்படி இருக்கும் தெரியல, பார்க்கலாம். பட் இன்றைக்கி பார்வதிக்கு அவர் சொன்ன கொடுத்த வந்து எல்லாமே கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு கேப்டன்சி டாஸ்க் பற்றி கேட்குறாரு. திவ்யா, சபரி, பார்வதி 3 பேரும் விளையாண்டுருந்தது. கனிக்கிட்ட கேட்பாரு, நீங்கள் தீர்ப்பு கரெக்டாக தான் கொடுத்தீங்களா, கரெக்டாக தான் கேமெல்லாம் ஜட்ஜ் பண்ணிங்களான்னு. ஆமாம் ஏசு எந்த தப்பும் இல்லை அப்படின்னு கனி பேசுவாங்க. எல்லோரும் அதே தான் பேசுவாங்க. இப்போ எல்லோரும் பார்வதி மேலே தான் தப்புன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஸோ ஒரு பொண்ணுக்கு அவ்வளோ ஃபிசிக்கலாக ஒரு அடிபட்டிருக்கு, ஃபிசிக்கலாக அப்ரோச் பண்ணியிருக்கான் சபரி. அவர் அன்றைக்கி விளையாண்டது ரொம்ப தப்பு தான். பட் இங்கே எந்த ஹவுஸ்மேட்ஸுக்குமே அது தெரியலை, அது புரியவும் இல்லை. கரெக்டாக தான் விளையாடியிருக்கான், பார்வதி தான் தப்பு, நல்லா அடிக்கணும், இன்னும் அடிக்கணுன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. என்ன இப்படி இருக்காங்கன்னே தெரில, ஒரு மனசாட்சியே இல்லை சுத்தமாக. அதே தான் இன்றைக்கி சேதுபதி சார் சொன்னார், என்ன இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறும்படம் அன்றைக்கி நடந்ததை அப்படியே போட்டு காமிச்சாங்க. பார்வதியை திரும்ப திரும்ப சபரி வேணும்னே போய் இடிக்கிறது மிதிக்கிறதெல்லாம். பட் இப்போ கேட்குறாரு விக்ரம்கிட்ட, உங்களுக்கு இது நீங்கள் பார்க்கவே இல்லையா அப்படின்னு. ஸோ அவர் கண்ணு வீங்கினதே பார்க்கலன்றாரு, கவனிக்கலன்றாரு. பார்வதியை மிதித்ததும் பார்க்கலையாம். ஆனால் வந்து பார்வதி வந்து கேமில் வந்து லைட்டாக கோடை வந்து ஒரு அரை செகண்ட் க்ராஸ் பண்ணிட்டாங்களோ அதை பார்த்துட்டாராம், டிஸ்குவாலிஃபை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கிடந்து ஓன்னு கத்துறாரு. அதை பற்றி சேதுபதி சார் கேட்டார், கரெக்டாக கேட்டார். விக்ரம் பயங்கரமாக சமாளிக்கிறாரு, நடிக்கிறாரு, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. அவரை வந்து மறுபடியும் ப்ரூஃப் பண்ணுறாரு, நான் நல்லவன், நடுவர், நான் நடுநிலையாக இருக்கிறேன் அப்படின்னு. அதாவது நான் தப்பாக வந்துட்டேன், நான் நல்லவன், மறுபடியும் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பார்க்கலாம் இனிமேலாவது நடுநிலையாக இருக்கிறாரா இல்லையா எப்படின்னு. பட் சாண்ட்ரா தான் கரெக்டாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு, ஜட்ஜ் வந்து ஒரு தரப்புக்கு சார்பாக மட்டும் தான் பேசினாங்க. அவங்க ஜட்ஜ் வந்து ஒருத்தங்களை தான் வின் பண்ண வைக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாங்க, சபரிக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாமே கரெக்டாக சாண்ட்ரா புரிஞ்சு வச்சு கரெக்டாக பேசினாங்க. பட் கனி அப்படி கேட்டு கேட்டு இருக்காங்க. கனிக்கு வந்து ஒத்துக்கிற அந்த மனப்பான்மை இல்லை. அதை ஃபுல்லாகவே அப்படியே பார்வதி மேலே திருப்பி விட்டு கேம் வந்து பார்வதி கொலாப்ஸ் பண்ண மாதிரி தான் வீடியோவில் பேசியிருக்காங்க. இங்கேயுமே அதை அவங்களால அந்த தப்பை, அவங்க பண்ண தப்பை ஏற்றுக்க முடியல. Full and full Kani wrong judgement தான். அதை அவங்க அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. சேதுபதி சார் கனிக்கு டே எல்லா வாரம் ரோஸ்ட் கொடுத்துட்டே தான் இருக்கார். ஆனாலும் திருத்தல, அவங்க அன்பு கேங்கில் ஐக்கியமாக தலைவியாக தான் போயிட்டே இருக்காங்க ட்ராவல் பண்ணிவிட்டு. கனிக்கிட்ட கூட கேட்குறாரு, ஒரு பொண்ணு அந்த டாஸ்கில் விளையாடும்போது காலில் மிதிக்காதுன்னு சொல்கிறது உங்களுக்கு கேட்கலையான்னு கேட்குறாருன்னு அவங்க இல்லை கேட்கல அப்படின்றாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, அப்படியே கேட்கலையே. அவங்களுக்கு வந்து பார்வதி கால் அடிபட்டது தெரியாது, காலை மிதிச்சது தெரியாது, தள்ளி விட்டது தெரியாது. அவங்க கால்கிட்ட தான் அவங்க போய் விழுறாங்க, அதுவும் தெரியல. அதுவும் அவங்களுக்கு பாவமாகவே இல்லை. ஆனால் கேட்டால் நான் ரொம்ப அன்பானவன், நான் எனக்கு யாருக்குமே திட்ட தெரியாது, நான் ரொம்ப பாவம் நல்லவன் அப்படின்ட்டு பேசிடுவாங்க. பார்வதி கண்ணு வீங்கினதும் அவங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்க அவுட் ஆஃப் the கேமில் இருக்காங்க. சபரி மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ், அன்பு கேங் மட்டும். வேறு எல்லாருமே அவங்களுக்கு மாயையாக தெரியுறாங்க, அந்த மாதிரி தான் பேசுகிறாங்க. சபரி எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே போய் இதெல்லாம் இந்த வாரம் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி தான் அவர் இருக்கார். அமித்து கொஞ்சம் நேர்மையாக இருப்பார், நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா அவர் ரொம்ப மொக்க கேமு, சைலண்டாகவே இருக்கார். ஏதாவது அப்படி பேசினாலுமே அவர் அந்த அன்பு கேங்கில் ஐக்கியமாக அவர் தப்பான ராங் ஜட்ஜ்மெண்ட்டில் தான் போகிறாரு. இந்த சபரி வந்து மிதிக்கிறான்னு சொல்கிறதுக்கே பார்வதி சொல்கிறதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அதுக்கு நீ ஷூ போட்டு வர வேண்டியதுதானே அப்படின்றாரு. இப்படி இருக்காரு. நான் அமித்தை என்னமோ நினச்சேன், இவர் இப்படி கல் மாதிரி இருக்காரு, ஐயோ. அதே சேதுபதிக்கா சார் கேட்டோன்னே அமைதியாக அப்படி குனிஞ்சிட்டே நிற்கிறாரு. கபருதீன் இது எல்லாமே பார்த்துட்டு வீடியோலாம் பார்த்துட்டு நீ காலில் மிதிச்சேன்னு சொல்லி மறுபடியும் ஒரு சீன் க்ரியேட் பண்ண பார்க்குறாரு. பார்வதி கொஞ்சம் எல்லாம் புரிஞ்சு ஐயோ நம்மளை வச்சு இது பண்ணுறாங்களே இவங்க சீன் க்ரியேட் பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் தனியாக போய் கொஞ்சம் அழறாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, எல்லாம் ஓரளவுக்கு புரியுது. அவங்க பண்ண தப்பு எல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இனிமேல் அவங்க ஆட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். இனிமேலாவது நல்ல வார்த்தைகள் பேசுவாங்க, நல்லா விளையாடுவாங்கன்னு போய் எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு அவரோட கேப்டன்சி இந்த வீக் எப்படி இருந்ததுன்னு கேட்குறாங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும். எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து பயாஸ்டாக தான் இருந்தார். அவரோட டீமுக்கு மட்டும் கொஞ்சம் நல்லா மெதுவாக அமைதியாக பேசி சப்போர்ட் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிக்காத டீம் எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கத்தி பேசுகிற மாதிரி அவங்களெல்லாம் அவர் கொஞ்சம் கண்டுக்காத மாதிரி எப்படி பேசுகிறாங்க. பயாஸ்டாக தான் இருந்தார் சபரி. இந்த வாரம் எஃப்ஜே தூங்கும்போது கூட எஃப்ஜே ஒன்று சொல்லலை, ஆனால் திவாகர் தூங்கவே இல்லை, அவரை போய் திட்டிகிட்டு இருந்தார். திட்டலை, கேட்டுட்டு இருந்தார், நீங்கள் தான் தூங்குனீங்களா தூங்குனீங்களான்னு. ஏன்னா திட்டலான்னு பார்த்தாரு. நெக்ஸ்ட்டு பார்வதிக்கும் விக்ரமுக்கும் சண்டை நடக்கும்போது கூட வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். அண்ட் வினோத்துக்கு திவாருக்கும் சண்டை நடக்கும்போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். பட் விக்ரம்கிட்ட கமருதீன் பிரதன்லாம் கேள்வி கேட்கும்போது இவர் கோவம் வந்துருச்சு, இவர் இடையில வந்துட்டார், அதையும் சொன்னாங்க. ஸோ ஃபுல் பயாஸ்டாக தான் இருந்தார். அதேமாதிரி டீம் பிரிக்கிறத பற்றி செப்பரேஷனில் அவ்வளோ கன்ஃபியூஷன் ஏன் அப்படின்ட்டு விஜய் சேதுபதி சார் கேட்குறாரு. அப்போது இவர் எதுவுமே தெரியாத மாதிரி நல்ல ஒரு மாதிரி அது பார்வதியையும் திவ்யாவையும் பாத்ரூம் டீமில் போட்டேன் அப்படின்றாரு. அப்போ பார்வதி இதுக்கு எனக்கு பாத்ரூம் டீமில் வந்து போட்டது எனக்கு பிரச்சனை இல்லை, க்ளீன் பண்ணுறது இது 3வது வாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன பிறகும் அவர் போட்டிருக்காரு, அதை சொன்ன பிறகும் போட்டிருக்காரு. நெக்ஸ்ட்டு அவர் பார்வதி சொல்கிறாங்க, நான் அந்த பாத்ரூம் டீமில் நான் போகலை, எனக்கு அந்த ஆசிடெல்லாம் யூஸ் பண்ணணும், எனக்கு அது ஐக்கு வந்து செட் ஆகாது, இன்னும் அலர்ஜி ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கேட்கவே இல்லை சபரி. ஆனால் வந்து கெமிக்கும் அரோராவுக்கும் கையில் வந்து அலர்ஜி இருந்துன்னு சொல்லிட்டு அவங்கள பாத்ரூம் அவங்கள வந்து குக்கிங் சாரி பட் வந்து அரோராக்கும் கெமிக்கும் கையில் வந்து அலர்ஜி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரெஸ்ட்டில் வச்சுருந்தாராம். இவ்வளோ ஃபிசிக்கல் வயலண்ட் பண்ணி நல்லா அடி கொடுத்து அவ்வளோ இதாக இருக்கிறா, கண்ணில் அடிபட்டு இருக்கிறா. ஆனால் அவ்வளோ தூக்கி பாத்ரூம் டீமில் போடுவாராம். ஒரு மனசாட்சி இல்லை. கண்டிப்பாக விஜய் சேதுபதி சார் கூட தான் சொன்னார், நீங்கள் வந்து உங்களோட முடிவு மாற்றி இருக்கலாம், ஏன்னா அந்த பொண்ணு அவ்வளோ அடிபட்டிருக்குது, அவளை போய் பாத்ரூமில் போட்டிருக்கீங்க, அங்கே வந்து ஆசிட் நிறைய இருக்கும், நீங்கள் அந்த இதை கூட மாற்றி இருக்கலாம், டாக்டர் வந்து சொன்ன பிறகு தான் நீங்கள் அந்த இதை மாற்றினீங்க, உங்களோட முடிவை மாற்றினீங்க, அது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இறுதி முடிவாக கனியால் டைஜஷன் பண்ணவே முடியலை அவங்களுக்கு தப்பு சொன்னது. அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் எப்போவுமே கரெக்டுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ தப்பு எல்லாமே சாண்ட்ரா மேலே போடலாம்னு சொல்லிட்டு சாண்ட்ராவை கூப்பிடுறாங்க. ஆனால் சாண்ட்ராக்கு புரிஞ்சிருச்சு, கனி வந்து அன்பு கேங்க்கு உள்ள ஒரு அன்பு கேங்க்கு சப்போர்ட்டாக பேச வந்திருக்கிறாங்க, அவங்க மேலே இல்லை தப்பு இல்லைன்ற மாதிரி ப்ரூஃப் பண்ண வந்திருக்காங்க, நம்ம தான் ஃபுல் தப்புன்னு சொல்ல வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அது புரிஞ்சிருச்சு சாண்ட்ராக்கு. ஸோ சாண்ட்ராங்கிறத எஸ்கேப் ஆகிற பார்க்குறா. நல்ல தரமான செருப்படி தான் கனிக்கு. ஓகே, இன்றைக்கி ரிவ்யூ முடிஞ்சது. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம்.